குடும்பங்களுடன் கொண்டாடி மகிழ பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்களுடன் கோவை அரசு பொருட்காட்சி. கோவையில் மிகவும் பிரசித்தி பெற்ற அரசு பொருட்காட்சி பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுடன் கோலாகலமாக கோவை வ.உ.சி பூங்கா மைதானத்தில் துவங்கப்பட்டது. மே இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் தொடங்கப்பட்டு நாற்பத்தி ஐந்து நாட்கள் தொடர்ந்து நடைபெறும். இங்கு கோவை மாநகர காவல்துறை, இந்து அறநிலைத்துறை, மின்சாரத்துறை, போக்குவரத்து துறை, பொது சுகாதாரத்துறை, வேளாண்மைத்துறை என தமிழக அரசின் அனைத்து துறைகளும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் மாணவர்களுக்கான கல்வி மற்றும் அறிவியல் சார்ந்த அரங்கம், தனியார் அரங்கங்கள் உள்ளன. மேலும் சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவரையும் கவரும் வகையில் விளையாட்டு அரங்கங்கள், உணவு பண்டங்கள் விற்பனையாளர்கள் என அனைத்து அம்சங்களும் கொண்டுள்ளது. குறிப்பாக த்ரீ டி ஷோ வேர்ல்ட் பேய் வீடு மற்றும் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விளையாடி மகிழ பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்கள் கோவை அரசு பொருட்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. இக்கண்காட்சி மாலை நான்கு மணி முதல் இரவு பத்து மணி வரை பெரியவர்களுக்கு ரூபாய் பதினைந்து, சிறியவர்களுக்கு ரூபாய் பத்து மற்றும் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு ரூபாய் ஐந்து மட்டும் நுழைவு கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. மக்கள் ஆதரவுடன் வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.